என்டிபிஎல் அனல் மின் நிலையத்தில் பணியாற்றும் ஆயிரத்து முன்னூற்று எண்பது ஒப்பந்த தொழிலாளர்களை என்எல்சி அனல் மின் நிலையத்தில் பணியாற்றும் நிரந்தர ஊழியர்களாக பணி நியமனம் செய்யக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு. தூத்துக்குடி துறைமுக வளாகத்தில் ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் என்டிபிஎல் அனல் மின் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த அனல் மின் நிலையமானது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் எண்பத்தி ஒன்பது சதவிகித பங்குடன் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் விநியோக கழக பதினோரு சதவிகித பங்கும் என கூட்டு நிறுவனமாக செயலாற்றி வருகிறது. இந்த மின் நிலையம் ஆயிரத்து எட்நூறு கோடி திட்ட முதலீட்டில் அமைக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் வர்த்தக ரீதியாக இயங்கி வருகிறது. இந்நிறுவனத்தில் ஆயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் உள்ள படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த நிலையில் தூத்துக்குடி மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஒரு இளைஞருக்கு கூட நிரந்தர பணி வாய்ப்பு வழங்காமல் ஆயிரத்து முன்னூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்களை கொண்டு என்டிபி அனல் மின் நிலையம் தூத்துக்குடியில் இயங்கி வருகிறது. என்எல்சி அனல் மின் நிலையத்தில் இருந்த இருநூறு ஊழியர்கள் டெபுடேஷன் முறையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். என்டிபிஎல் நிர்வாகம் பாரத அரசால் நவரத்னா அந்தஸ்து பெற்ற முன்னுதாரணமான நிர்வாகம். ஆயிரத்து எட்நூறு கோடி முதலீட்டில் தூத்துக்குடி போன்ற பின்தங்கிய பகுதிகளில் அனல் மின் நிலையம் அமைத்த இருநூற்று இருபது ஊழியர்களை மட்டும் நிரந்தர ஊழியர்களாகவும் ஆயிரத்து முன்னூற்று எண்பது ஒப்பந்த தொழிலாளர்களை மிகவும் குறைந்த ஊதியத்தில் பயன்படுத்தி ஆயிரம் மெகாவாட் மின் உற்பத்தியை செய்து வருகிறது. இதுகுறித்து பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளும் இயற்கை நீதிக்கு முரணானது என்ற தீர்ப்பும் வந்துள்ளது. ஒப்பந்த தொழிலாளர்கள் எந்தவித உரிமையையும் இன்றி பணியாற்றி வரும் நிலையில் தூத்துக்குடி என்டிபிஎல் அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு என்எல்சி அனல் மின் நிலையத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் தற்போது இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து கோரிக்கை மனு கொடுக்க வந்திருந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியமர்த்தி வேலை வாங்கும் இந்த நிர்வாகம் உடனடியாக நிரந்தர பணியாளர்களாக பணி நியமனம் செய்ய வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் வரும் எனவும் எச்சரித்து சென்றனர்.